എങ്കടാ കാശ അണ്ണ ചെട്ടി അടിച്ച കാശ് ഇങ്ങ വെച്ചിരുന്നു അത് ആരോ അടിച്ചോട്ട് പോയി ഞാൻ നാളെ എന്തെങ്കിലും ചെയ്തിട്ട് എവിടുന്നെങ്കിലും ഉണ്ടാക്കിട്ട് കൊണ്ടുവന്നു ഒന്നും ചെയ്യരുത് പ്ലീസ് വേണണ്ട இனிமே இனிமே இனிமேனி சாப்பிடவே கூடாது அண்ணா அண்ணா தரா நாளை தரும் ஒன்னும் செய்யுது பிளீஸ் அண்ணா நாளை தரும் நாளை தரும் ஏந்திரா நாளைக்கு ஒரே ஒரு நாள் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளால என் கையில காசு வந்து சேரல மோனே மறுநாளைக்கு சீவிடுவேன் ஜாக்கிரதை